வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் ஜோதிட ரீதியில் வீட்டில் பல்லி இருப்பது நல்லதா கெட்டதா என்பது பற்றி தான் பார்க்க இருக்கிறோம். வீடு என்றால் கண்டிப்பாக அங்கு பல்லி இருக்கும். பல்லி இல்லாத வீடுகள் இல்லை என்றே சொல்லலாம். பல்லி அதிகம் இருக்கும் இல்லங்களில் அதிர்ஷ்டமும் அதிகரிக்கும் என்பது ஆன்மீக நம்பிக்கையாக இருக்கிறது. வீட்டில் எந்த இடங்களில் எல்லாம் பல்லி இருக்கிறதோ அங்கு அதிர்ஷ்டம் கிடைக்கும் என்பது நம்பிக்கையாக இருக்கிறது. ஜோதிடத்தில் பல்லி பற்றி என்ன சொல்லப்படுகிறது என்றால், வீட்டில் கரப்பான் பூச்சி, வண்டு, தும்பி, பல்லி ஆகியவை இருப்பது மிகவும் இயல்பானது. ஆனால் சிலருக்கு அவை இருப்பது பிடிக்காது. ஏனென்றால் கரப்பான் பூச்சிகள் பலவிதமான நோய் தொற்றுகளை ஏற்படுத்தும். இன்னும் சிலருக்கு வீட்டிற்குள் பல்லி இருப்பது பிடிக்காது. அதை அடித்து வெளியில் துரத்தாமல் வீட்டிற்குள் நுழைவதில்லை. ஆனால் சிலர் பல்லி என்ன செய்ய போகிறது, வீட்டில் உள்ள பூச்சிகளை சாப்பிட்டு ஓரமாக இருக்கட்டும் என பரிதாபம் பார்த்தும் விடுவதுண்டு. இவை பெரும்பாலும் வீட்டின் சுவர்கள் மற்றும் மூலைகளில் காணப்படும். யாரையும் தொந்தரவு செய்வதில்லை. ஜோதிடத்தில் பல்லி பற்றி நிறைய கூறப்படுகிறது. அந்த வகையில் பல்லியை பார்ப்பது சுபம் என்று சிலர் அசுபம் என்றும் கூறுகிறார்கள். பல்லியை பார்ப்பது நல்லதோ கெட்டதோ என இந்த தொகுப்பில் பார்க்க இருக்கிறோம். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் சில மாநிலங்களில் புதிய வீட்டின் வாஸ்து பூஜையில் வெள்ளி பல்லி சிலைகளை பயன்படுத்தி பூஜை செய்வது வழக்கம். ஏனென்றால் பல்லி வீட்டின் மகிழ்ச்சியையும் செல்வத்தையும் அதிகரிக்கும் என நம்பப்படுகிறது. தமிழகத்தில் பல்லிக்கு என தனி கோயில் உள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. வாஸ்து சாஸ்திரத்தின்படி பல்லி பற்றி என்ன சொல்கிறது? வாஸ்து சாஸ்திரத்தின்படி எங்கள் வீட்டு பூஜை அறை மற்றும் வரவேற்பு அறையில் பல்லிகள் தென்பட்டால் மிகவும் மங்களகரமானது என்று சொல்லப்படுகிறது. எதிர்காலத்தில் அதிக பணவரவை பெறப்போகிறோம் என்பதை அது குறித்து நிற்கிறது. தீபாவளி அன்று வீட்டில் பல்லி இருந்தால் ஆண்டு முழுவதும் லட்சுமி தேவியின் அருள் கிடைக்கும் என்பதும் நம்பிக்கை. அது மட்டுமல்லாமல் மகத்தான மகிழ்ச்சியையும் செல்வத்தையும் பெறலாமா? அதே போன்று பல்லிகளை பார்ப்பது அதிர்ஷ்டமா என்ற ஒரு கேள்வி இருக்கிறது. அதிலும் வீட்டில் ஒரே இடத்தில் மூன்று பல்லிகளை பார்ப்பது மிகவும் அதிர்ஷ்டம் என்கிறார்கள். இதனால் நல்ல செய்திகள் கிடைக்குமாம். ஒரு புதிய வீட்டிற்குள் நுழையும் அதே நேரத்தில் எங்கள் கண்களுக்கு பல்லி தென்பட்டால் அது மிகவும் மங்களகரமானதாகவும் நம்பப்படுகிறது. வீட்டின் பூஜை அறையில் பல்லி இருப்பது எப்படியானது? வீட்டின் பூஜை அறையில் பல்லி இருந்தால் மிகுந்த அதிர்ஷ்டம் கிடைக்குமாம். செல்வச் செழிப்பும் மகிழ்ச்சியும் நிறைந்திருக்குமாம். பூஜை அறையில் பல்லி இருக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள். சிலருடைய இல்லங்களில் எல்லாம் பார்த்தால் எந்த நேரமும் பூஜை அறையில் பல்லிகள் நடமாட்டம் இருக்கும். இவ்வாறு இருக்கும் இல்லங்கள் அதி நிறைந்தவையாக பார்க்கப்படுகிறது. படுக்கை அறையில் பல்லி. படுக்கை அறையில் பல்லிகள் இருந்தால் ஒற்றையாக இருக்கக்கூடாது. ஜோடி ஜோடியாக பல்லி இருந்தால் நல்லது என்றும் கூறுகிறார்கள். இதனால் கணவன் மனைவிக்குள் இருக்கும் சண்டைகள் நீங்கிவிடும் என்கிறார்கள். அதே போன்று அந்த அளவிற்கு நல்ல பலன்களையும் கொடுக்குமா.
அடுத்து சமையல் அறையில் சமையல் அறையில் பல்லி இருப்பது நல்லது அல்ல. எனவே சமையல் அறையில் பல்லி இல்லாமல் பார்த்துக் கொள்வது மிகவும் சிறந்தது. மேலும் பல்லி நம்மீது விழுந்தால் விழும் இடத்திற்கு ஒவ்வொரு பலன்கள் உண்டு என்பதும் அனைவருக்கும் தெரிந்தது. இப்படி பல்லி விழும் பலன்களை பார்த்து பயப்படாமல் அன்றைய நாளில் நாங்கள் மகாவிஷ்ணுவை துளசி சாற்றி வழிபட்டால் போதுமா, அந்த பாவங்கள் நீங்கி புண்ணியங்கள் சேருமா. கோயில்களில் பல்லியை பார்த்தால் தேவர்களை கண்டதற்கு சமம் என்ற நம்பிக்கையும் இருக்கிறது. பல்லியை பார்ப்பது முன்னோர்களின் ஆசீர்வாதத்தை பெறுவதற்கு சமம் என்பது ஐதீகம். அதாவது முன்னோர்களின் ஆசீர்வாதம் மற்றும் அருள் நமக்கு கிடைக்கிறது. அத்துடன் அன்னை லட்சுமி தேவியின் ஆசியும் எமக்கு கிடைக்கிறது. அதே போன்று சில கோயில்களில் மரத்தை சுற்றி பலர் நின்று கொண்டு எதையோ கை காட்டி பார்ப்பதை பார்த்திருப்போம். அது வேறு எதுவும் அல்ல, கோயில்களில் உள்ள விருட்ச மரங்களில் பல்லியை பார்ப்பது தேவர்களை பார்ப்பதற்கு சமம் என்பதாலேயே கோயிலுக்கு செல்லும் பக்தர்கள் பல்லியை பார்ப்பது வழக்கமாக இருக்கிறது. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்வையிட வணக்கம் லண்டன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.